ஓரங்கட்டி என்ன உசுப்புரியே,
ஒதுங்கி நின்னு சும்மா சப்பரியே.
என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா?
அதுக்கு தான் இந்த அவசரம்.
எதையும்
உன்னால் இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் மெச்சூரான மனுஷனெல்லாம் ஆக முடியாது. நீ இப்படியே பிறக்க வேண்டியது தான் உன்னுடைய விதி.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. என்ன சொல்ற? பூக்கு ஏமா தண்ணி ஊத்துற?
Madam stop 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 please please madam madam please help me madam madam please please. இந்தாடி, ஏய் ஏய் நில்லுடி, ஏய். டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
சந்தானம் கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.
சாத்து சாத்து சாத்துங்கடா, என்ன ஏத்து போத்துங்கடா.
சரிங்க.
நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ஒரு ஆறு அடி இருக்குங்கண்ணா எருமை.
சரி சரி.
யார் வேணாலும் புடிச்சுக்கலாங்க.
சரிங்க.
குணம் ஓ- எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ப- உருவத்துல மட்டும்தான் பெருசுங்க, மத்தபடி குழந்தையாட்டைங்க எருமை.
சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மா.
இதோட முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு.
ஒண்ணும் இல்ல இல்லப்பா உனக்கு.
எல்லாம் விதி. இதெல்லாம் தப்பு இல்லண்ணே. நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா?
கிச்சன்ல சமைக்காதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன்?
ஏங்க?
பின்ன ஹீட் பட்ட தங்கம் உருகிறாதா?
ரொம்ப நேரம் ஊம்பிருப்பு போல, நிறைய சொல்ற.